இன்றைக்கி டே 16. ஸோ இன்றைக்கி டே 16க்கு என்ன வீடியோ பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலராக இலக்கணம் தானே பார்த்துட்ருக்கோம். அதனால் இன்றைக்கி 10th standard Tamil புக்கில் யூனிட் 2ல் இருக்க இலக்கணம் தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா thogai nilai thodar அப்படின்ற டாபிக்குள்ளே தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 15 டேஸ்க்கான வீடியோஸ் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் வீடியோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம டாபிக்குள்ளே போகலாம். நம்ம டாபிக்குள்ளே போக போகிறோம். முதல்ல தொகை அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். தொகை அப்படின்னாலே மறைஞ்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மறைஞ்சு வந்து நமக்கு பொருள் தரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், சரிங்களா? இதை நம்ம டெஃபினேஷனுக்குள்ளே போய் படிக்கிறோம் அப்படின்னா முதல்ல சொற்றொடர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சொற்றொடர்னா ஒரு சென்டென்ஸ். எக்ஸாம்பிளுக்கு நீர் பருகினான், வெண் சங்கு ஊதினான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த நீர் பருகினான் அப்படின்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீரை பருகினான் அப்படின்ற ஐ அப்படின்ற ஒரு சொல் மறைஞ்சு வந்திருக்கு. மறைஞ்சு வந்தாலும் நமக்கு பொருள் தருது. இப்படி வந்து மறைஞ்சு வந்தாலும் நமக்கு பொருள் தரதை தான் வந்து தொக்கி வர்றது, மறைஞ்சு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு கீழே டெஃபினேஷனில் கொடுத்துருப்பாங்க. வெண் சங்கு ஊதினான் அப்படின்னா வெண்மையான சங்கினை ஊதினான். இவ்வளோ பெரிய சென்டென்ஸ் மறைஞ்சு வந்தாலும் நமக்கு பொருள் தருது. இப்படி இருக்கிறது தான் வந்து தொக்கி வர்றது, thogai nilai thodar அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த thogai nilai thodar அதுக்கு இன்னொரு ஒரு எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கரும்பு தின்றான், கரும்பை தின்றான். அப்போ ஐ அப்படின்ற ஒரு உருவு அங்கே மறைஞ்சு வருது. இந்த thogai nilai thodar 6 வகைப்படும். அப்போ கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா thogai nilai thodar எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். என்னென்னதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. இதெல்லாம் தான் அந்த 6 வகைகள். நீங்கள் நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த 6 வகைகளை பற்றின டெஃபினேஷன் நான் சொல்லணுன்னே அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு இதை பற்றின டீட்டெயில்டான வீடியோஸ் ஷார்ட்ஸில், போஸ்ட்டில் ரெகுலராக வீடியோஸ் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். பட் இருந்தாலும் நம்ம இப்போ புக்கை கவர் பண்ணுறோம் அப்படின்றனால நான் கொஞ்சம் போய் சொல்லித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேற்றுமை தொகை இது வந்து 8 வகைப்படும், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வேற்றுமை தொகைக்கு ஒரு உறுப்பு இருக்குது, அதாவது 8 வேற்றுமை இருக்குது, சரிங்களா? முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. இதுதான் வேற்றுமை தொகையுடைய வகைகள். இதில் முதல் வேற்றுமைக்கும் கடைசி வேற்றுமைக்கும் உருபு அப்படின்றது கிடையாது. மற்ற வேற்றுமைகளுக்கெல்லாம் உருபு இருக்குது. ஐ ஆளுக்கு இன் அது கண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை இப்படி நம்ம படிச்சுக்கிட்டா கொஞ்சம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு டாப்பிக்காக இதில் கொடுத்தாலும் ஒரு லெசனாக நமக்கு 8th standard புக்கில் இருக்குது. அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதுலேயும் அதோட லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம பார்த்தோம்ல, கரும்பை தின்றான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்ல, அந்த ஐ கரும்பு தின்றான்றதுல அந்த ஐ அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை. இது மாதிரி தான் எக்ஸாம்பிள் கேட்பாங்க. இப்போ இதுலேயே வேற்றுமை தொகைக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மதுரை சென்றான், மதுரைக்கு சென்றான். அப்போ கு அப்படின்ற வேற்றுமை உருபை அங்கே மறைஞ்சி, அதாவது தொக்கி நின்று பொருள் தருது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். உருபும் பயனும் உடன் தக்க தொகையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது ஒரு டாபிக். எக்ஸாம்பிள்லேருந்து போகலாம். தேர்ப்பாகன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. தேரை ஓட்டும் பாகன். அப்போ தேர் அப்படின்றதுக்குள்ளே தேரை அப்படின்ற ஐன்ற ஒரு சொல்லும் ஒரு உருபும், ஓட்டும் அப்படின்ற ஒரு பயணம், அது ரெண்டும் மறைஞ்சு வந்திருக்கு. மறைஞ்சு வந்து நமக்கு பொருள் தருது. இந்த மாதிரி பொருள் தரது தான் இரண்டாம், அதாவது உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தமிழ் தொண்டுன்னு இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழுக்கு செய்யும் தொண்டு, அந்த கு அப்படின்ற ஒரு வேற்றுமை உருவம், செய்யும் அப்படின்ற பயனும் அங்கே மறைஞ்சு வந்து நமக்கு பொருள் தருது. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. இந்த வினைத்தொகைக்கும் ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், செக் பண்ணுங்கள் எல்லாத்தையுமே. அதுக்காக தான் நான் ரெகுலராக வீடியோஸில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதாவது எப்போவுமே டெஃபினேஷன்லேருந்து போகும்போது நமக்கு கொஞ்சம் குழம்பும், அதுவே நம்ம எக்ஸாம்பிள்லேருந்து போகும்போது ஈஸியாக புரியும். அதனால தான் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு பார்க்கலான்னு சொல்கிறேன். வினைத்தொகைக்கான எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வீசு தென்றல். வீசு அப்படின்றது ஒரு செயல், தென்றல் அப்படின்றது காற்று. இதுக்குள்ளே என்ன விஷயம் இருக்குன்னா, வீச தென்றல், அது வீசுச்சா வீசிட்டே இருக்கா இல்லை வீச போகுதா அப்படின்றது நமக்கு தெரியல, சரிங்களா? அப்போது இந்த மாதிரி மூன்று காலத்தையும் ஒரு சென்டென்ஸ்குள்ளே மறைச்சி வச்சு வருது ஒரு வார்த்தைக்குள்ளே அப்படின்னா அது வினைத்தொகை. இன்னொரு எக்ஸாம்பிள் கொள்கலிறு, கொன்ற, கொள்கின்ற, கொல்லும் அப்படின்ற மூன்று காலத்தையும் அங்கே மறைச்சி காலத்துக்குமே பொருந்தும்படி நமக்கு விருந்து பொருள் தரும். இப்படி இருக்கிறது தான் வந்து வினைத்தொகைகள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த வினைப்பகுதி இதை அடுத்து ஒரு பெயர் சொல், இந்த மாதிரியே தான் வரும். இப்போ நம்ம வீசுன்றது ஒரு செயலும் தென்றல் அப்படின்றது ஒரு பெயர் சொல்லுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அது பெரும்பாலும் இப்படி தான் வருமா, செயலுக்கு அப்புறமா தான் ஒரு பெயர் சொல் வரும். நெக்ஸ்ட்டு பண்பு தொகை. இந்த பண்பு தொகையுமே ரொம்ப ஈஸி. நிறம், வடிவம், சுவை, அளவு. என்னது இது டீ தூள் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறோன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ இதுதான் டெஃபினேஷன். ஒரு பொருளுடைய பண்பு, கேரக்டர் எதை வச்சு நம்ம சொல்லுவோம்? அது கலரை வச்சு சொல்லுவோம். அது என்ன ஷேப்பில் இருக்குது, என்ன வடிவத்தில் இருக்குது, ஒருவேளை அது சாப்பிட்ற பொருளாக இருக்குன்னா அது என்ன சுவையில் இருக்குது, எவ்வளோ அளவில் இருக்குது, இதை வச்சு தான் நம்ம சொல்லுவோம். இது எப்படி இருக்கும் அப்படின்னா மை அப்படின்ற விகுதி பெற்று வருமா, கடைசி எழுத்து மை அப்படின்ற எழுத்தா இதை மறைச்சி வச்சு வந்ததுன்னா அது பண்பு தொகை. எக்ஸாம்பிள் செங்காந்தல், அதாவது செம்மையாகிய காந்தல். வட்டத்தொட்டி, வட்டமான தொட்டி.
இன்மொழி, இனிமையான மொழி, இப்படி இருக்கிறது தான் வந்து பண்பு தொகை. இதில் வட்டம், செம்மை, இனிமை இதெல்லாம் என்னென்னா அதாவது ஒரு ஒரு கேரக்டர். மொழின்றது லாங்குவேஜ் நமக்கு தெரியும். அந்த மொழியுடைய கேரக்டர் என்ன? இனிமையான மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து பண்பு தொகை. இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு இலக்கணம் டாபிக் தான். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மார்கழி திங்கள். இரு பெயரொட்டு அப்படின்னா மார்கழின்றது ஒரு மாதம், திங்கள் அப்படின்னாலும் மாதம் அப்படின்னு தான் அர்த்தம். சாரை பாம்பு, சாரை அப்படின்றது பாம்புடைய ஒரு வகை, அந்த பாம்புன்றதுக்கும் பாம்புன்றது தான் அர்த்தம். ஸோ இப்படி தான் என்னென்னா இரண்டு பெயர் சொல்லாக வருமா, இரண்டு பெயர் சொல்லாக வந்து பண்பு தொகையாக வரும் தொகை. இந்த உவமை தொகையும் ரொம்ப ஈஸி. அதாவது உவமைக்கும் உவமேயத்துக்கும் இடையில உவம உறுப்பு எப்படி இருக்கும்னா மறைஞ்சு வரும். எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்க, மலர் கை, அதாவது மலர் போன்ற கை, போன்றன்ற ஒரு உறுப்பு அங்கே மறைஞ்சு வருது. உம்மை தொகை. இந்த உம்மை தொகைக்கு இப்போ ரீசண்டாக தான் வந்து ஒரு பெரிய வீடியோ போட்டேன், எல்லா இலக்கண குறிப்புகளும் சேர்ந்த மாதிரி. உம்மை தொகை இப்போ அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும், தாய் சேய், தாயும் சேயும். அப்போ உம் அப்படின்றது அங்கே என்ன இருக்குன்னா மறைஞ்சு வருது, அதனால இது உம்மை தொகை. நெக்ஸ்ட்டு அன்மொழி தொகை. அன்மொழி தொகையும் ரொம்ப ஈஸி. சிவப்பு சட்டை பேசினார், யார் என்னன்றதெல்லாம் இல்லை, அந்த அவங்க ஏதோ ஒன்று அவங்கக்கிட்ட வித்தியாசமாக இருக்குது, அந்த ஒரு விஷயத்து மூலமாக அவங்கள நம்ம குறிக்கிறது. முறுக்கு மீசை வந்தார், அவருடைய மீசை அப்படியே முறுக்கு மாதிரி இருந்திருக்கு போல். டக்குன்னு நமக்கு பேர் தெரியாது, அவங்கக்கிட்ட ஏதோ ஒன்று நம்மளை நோட் பண்ண வச்சுருக்கோம், அதை நம்ம சொல்லி சொல்கிறது தான் வந்து அன்மொழி தொகை. இப்போ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.